புதுச்சேரி உழவர்கரை நகராட்சி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மாடுகள் சாலைகளில் திரியவிடுவதால் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்பட்டு அதிக அளவில் விபத்துகள் நிகழ்வதால் உழவர்கரை நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் மாடுகள் வளர்ப்போர் தங்கள் மாடுகளை சாலைகள் மற்றும் பொது இடங்களில் திரிய வேண்டாம் என்றும், நகராட்சியில் உரிமம் பெற்று தங்களுக்கு சொந்தமான இடத்திலேயே சுகாதாரமான முறையில் வளர்க்குமாறும், தவறினால் மாடுகள் பிடிக்கப்பட்டு பறிமுதல் செய்து அபராதம் விதிக்கப்படும் என்றும் நகராட்சி பல்வேறு செய்திக்குறிப்பு மூலம் எச்சரிக்கை செய்திருந்தது. ஆனால் அதனை பொருட்படுத்தாமல் சாலையில் சுற்றித் திரிந்த நான்கு மாடுகளை முப்பத்தி ஒன்று ஒன்று இருபத்தி ஐந்து அன்று பிடித்து அபராதம் ரூபாய் பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாய் விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதுவரை நூற்றி பதினாறு மாடுகள் பிடிக்கப்பட்டு உரிமையாளர்களிடமிருந்து ரூபாய் இரண்டு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது ரூபாய் அபராதம் வசூலிக்கப்பட்டு மாடுகளை இனிமேல் சாலையில் சுற்றித் திரிய விடமாட்டோம் என்று உறுதிமொழி பெற்ற பின்னரே மாடுகள் விடுவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் மாடுகள் தொடர்ந்து சாலைகளில் சுற்றித் திரிவதால் பொதுமக்கள் தினசரி நாளேடுகள் மற்றும் தொலைக்காட்சிகள் செய்திகள் வாயிலாக தொடர்ந்து புகார்கள் வந்த வண்ணம் சாலையில் சுற்றித் திரியும் மாடுகளை பிடிக்க வரும் வாரத்தில் நகராட்சி சிறப்பு நடவடிக்கைகள் எடுக்க உள்ளது. எனவே மாட்டின் உரிமையாளர்கள் தங்களின் மாடுகளை சாலையில் திரியவிட வேண்டாம், மேலும் தங்களுக்கு சொந்தமான இடத்தில் சுகாதாரமான முறையில் வளர்க்குமாறும் மீண்டும் உழவர்கரை நகராட்சி சார்பில் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.